இது தமிழ் புத்தாண்டு இல்லையா? அப்போ சந்தோஷத்துக்கும் கொண்டாட்டத்துக்கும் உரிய நாட்கள். அந்த வகையில் புத்தாண்டுக்கு அடுத்த நாள் எங்கேயாச்சும் வெளியில் அவுட்டிங் போய் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரத்துக்கு ரெடியாகி போகும் பொழுது தாண்டியடியில் ரோட்டு பிள்ளையாரையும் சந்தோஷமாக நிம்மதியாக கும்பிட்டுட்டு நாங்கள் போன இடம்தான் அறுகம்பே. அறுகம்பேயில் வந்து எப்பவும் போல் பீச் ஏரியாஸ்க்கு போகாமல் புதுசாக இந் இந்த வாட்டி மற்ற பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிளான் பண்ணி நாங்கள் போன ஒரு இடம்தான் ஒருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட். சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே அழகான ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இது இருந்தது. சுற்றிலும் இயற்கையான ஒரு சூழல் தெரிஞ்சுது. அந்த பக்கம் இருக்கிற நீர்நிலையாகட்டும், சுற்றி இருக்கிற காடு போன்ற அமைப்பாகட்டும் எல்லாமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. மனதுக்கு ஒரு அமைதியை தந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். தொடர்ச்சியான அலைச்சல்களுக்கு பிறகு ஒரு ரிலாக்ஸாக ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேலென்று நிறைய தாவரங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் நீர்நிலைகள் இருக்கிறது. இந்த வெயிலையும் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருந்தது. காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் நல்ல ஒரு அனுபவம்.